காவியம் பாடவா காதலே. குழந்தை இப்ப பரவாயில்லையா உனக்கு? வாமிட்ல நின்னுட்டா?
எங்கக்கா நினைச்சு சாப்பிடவே முடியல, உடனே வாயில எடுத்துருது. இந்த பருப்பு சாம்பார்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுக்கா.
வேற என்ன குழம்பு பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சு சாப்பிட வேண்டியதானே குழந்தை.
ஏக்கா எனக்கு நல்ல உப்பு உரப்பு புளிப்புலாம் அதிகமா போட்டு சாப்பிடணும் போல இருக்குக்கா. இந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வர சாப்பாடு வாய்க்கு விளங்கவே மாட்டேங்குதுக்கா.
குழந்தை அப்படின்னா வீட்டுல செஞ்சு சாப்பிடலாம்ல.
ஏக்கா வீட்டுல பால் மட்டும் தான் காய்க்க பார்த்துக்கிடுங்க. அது நைட்டு குடிச்சிட்டு படுப்பேன், காலையில காப்பி போட்டு குடிப்பேன். அதுக்காக பால் மட்டும் வாங்கி காய்ச்சிடுவேன்க்கா. சாப்பாடுலாம் 3 வேளைக்கும் ஹோட்டல்ல தான் வாங்கிட்டு வரவ.
குழந்தை 3 வேளைக்கு ஹோட்டல்லையா? செலவும் நிறைய ஆகும், உனக்கு சாப்பிடக்கு ருசியா இருக்காதே.
ஆமாக்கா, என்ன பண்ண, வேலைக்கும் ஆள் வர மாட்டேன்ட்டு. அப்படியே வந்தாலும் ரூபா கொடுக்க அளவுக்கு நம்மகிட்ட வசதி இல்லை. என்னாலையும் சமைக்க முடியலக்கா. திங்கன்னா வாந்தி எடுக்கனா அந்த அளவே படுத்துக்கிடியே, மறுபடியும் எலும்பியே திங்க வாந்தி எடுக்க அந்த அளவே படுத்துக்கிடியே. இப்படியே தான் ஒரு ஒரு நாளா நகர்ந்து போகுதுக்கா.
குழந்தை இப்ப எத்தனை மாசம் ஆகுது?
ஏக்கா ஒரு 55 நாள் ஆகுது பார்த்துடுங்க.
அப்படியே அப்ப 2 மாசம் தானே ஆகுது.
ஆமாக்கா 2 மாசம் தான் ஆகுது. என்ன எத்தனை மாசத்துக்கு அந்த மாதிரி வாயில எடுத்துக்கிட்டே இருக்கோம்?
குழந்தை எனக்கெல்லாம் 4வது மாசம் வரைக்கும் வாயில எடுத்துச்சு பாத்துக்க. 5வது மாசம் பிறந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிட்டு. ஒரு சில பேருக்கு குழந்தை பிறக்க வரைக்கும் கூட வாயில இருக்குங்க அவன்.
ஐயோ அவ்வளவு நாள்னா என்னால தாங்க முடியாதுக்கா. இந்த மாசத்தோட வாயில எடுக்காம இருக்கணும்னா என்னெல்லாம் சாப்பிடணும் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கக்கா.
குழந்தை அப்படிலாம் நம்ம எது சாப்பிட்டாலும் வாயில எடுப்பு நிக்காது. டாக்டர் கூட மாத்திரை எழுதி தரதான் ஜீவ, அதை சாப்பிட்டாலுமே கேட்காது.
ஆமாக்கா டாக்டர் வந்து மாத்திரை போடதான் செய்யும், கேட்க மாட்டேங்க பார்த்துக்கிடுங்க. எப்படி இருந்தாலும் வாயில எடுத்துருது.
சாம்பார் பிடிக்கலன்னு சொல்லி அப்புறம் ஹோட்டல்ல என்னத்தை தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டியா?
ஏக்கா அது வந்து கொஞ்சம் உரப்பா இருக்க மாதிரி குழம்பு ஊற்றி சாப்பிடும் பார்த்துருங்க. இல்லைன்னா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிடுங்கக்கா.
ஐயய்ய குழந்தை அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்டா பரவாயில்ல. தினமும் இந்த மாதிரி ஹோட்டல் வாங்கி தின்னா உடம்புக்கு ஒத்துக்கிடாது.
என்னக்கா செய்ய, என்னால சமைக்க முடியல. அதுதான் கொஞ்சம் நாக்குக்கு ருசியா இருக்க மாதிரி இருக்கு. அதனால அள்ளி அள்ளி தின்னு முடியும். தின்னாச்சுன்னா சீரணமாக மடங்கி கொஞ்ச நேரத்துல வாயில எடுக்குதுக்கா.
குழந்தை அப்படின்னா நான் மதியம் சமைச்சு உனக்கு எடுத்து வந்து தரட்டுமா?
வேண்டாக்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
பரவாயில்ல குழந்தை, ஒரு ஆளுக்கு தானே எக்ஸ்ட்ரா சமைக்க போறேன். உன் புருஷனை வேணா அம்மா வீட்டுல சாப்பிட சொல்லு, இல்லைன்னா ஹோட்டல்ல சாப்பிட சொல்லு. என்னால 2 பேருக்கு சமைச்சு தரதா இருந்தா கஷ்டம். உனக்கு ஒருத்திக்குன்னா கொஞ்சம் சோறு கொண்டு தந்துருவேன். தினமும் ஹோட்டல்ல சாப்பிடாத குழந்தை, உடம்புக்கு ஒத்துக்கிடாது பத்துக்க. நான் உனக்கு நாக்குக்கு ருசியா இருக்க மாதிரி சமைச்சு எடுத்துட்டு வரேன். மதியம் நான் தர குழம்பு மிச்சம் இருந்துச்சுன்னா ராத்திரிக்கு வச்சு சாப்பிட்டுக்க. ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடாத குழந்தை, குழந்தைக்கு ஆகாது.
ஏக்கா உங்களுக்கு அது சிரமம் தானே?
எனக்கு சிரமெல்லாம் ஒண்ணும் இல்ல குழந்தை. நீ மாசமா இருக்க பத்தியா? நான் என் தங்கச்சி பக்கத்துல இருந்தா செய்ய மாட்டேனா? அந்த மாதிரி நான் நினைச்சு செஞ்சுட்டு போறேன். உனக்கு எதுவும் வேலை வீட்டுல செஞ்சு தரணும் இருந்தாலும் என்னை கூப்பிடு.
ஏக்கா நான் என் புருஷன்ட்ட கேட்டுட்டு சொல்லியேங்க்கா.
குழந்தை, நீ தம்பிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்ல. நான் நாளையில இருந்து எடுத்துட்டு வந்து தருவேன், நீ சாப்பிடணும். எனக்கு என் பிள்ளைகளுக்கு என் புருஷனுக்கு வைக்க குழம்புல எக்ஸ்ட்ரா ஒரு ஆளுக்கு வைக்க போறேன், அவ்வளவுதானே? காலையில வேணா சீக்கிரமா சாப்பிடியதுனால நீ ஹோட்டல்ல இட்லி இட்லி வாங்கி சாப்பிட்டுக்க. நான் என் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு கிடப்பேன் பாத்துக்க. அதனால என்னால காலையில வர முடியாது. மதியம் சமைச்ச பிறகு ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவேன்ல, அப்படியே உனக்கும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
ஏய் குழந்தை சரோஜா, நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன்க்கா. உன் பிள்ளை எப்படி இருக்கா? ஆ ஆதி நல்லா இருக்கான்க்கா. ஆ சரி சரோஜா, பிள்ளை நல்லா பாத்துக்க. அப்புறம் சரோஜா, குழந்தை மாசமா இருக்கல்ல, அவளை கொஞ்சம் நீ பக்கத்துல இருக்கிறதுனால அடிக்கடி வந்து எட்டி பாத்துக்கிட கூடாதா? ஆ பாக்கேன்க்கா. இல்ல சரோஜா, அவ ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுட்டு கிடக்கலாம், மாசமா இருக்க பிள்ளை. நீ வீட்டுல தானே உனக்கு சமைக்க, அதுல கொஞ்சம் அவளுக்கு கொடுத்து உதவ கூடாதா? ஏக்கா நீங்க இவளை பத்தி சொல்றீங்க, என் பாட கேட்டா அதை விட மோசமா இருக்கும்க்கா. என்னாச்சு சரோஜா? நேத்து எங்க வீட்டுல சாப்பிடக்கு சாப்பாடு கூட இல்லக்கா. கொஞ்சோண்டு தான் சோறு இருந்துச்சு, வடிக்கிறதுக்கு அரிசி கூட இல்லக்கா. இருந்த சோத்த அவியலுக்கு கொடுத்துட்டு நான் பட்னியா படுத்துக்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என் புருஷன் தான் பாதி சாப்பிட்டுட்டு பாதி எனக்கு மிச்சம் வச்சு தந்தாரு. அதை சாப்பிட்டுட்டு படுத்தேன். ஆனாலும் வயிறு நிறையலக்கா. ராத்திரி பால் கூட பிள்ளைக்கு இல்லாம கிடந்து அழுதுட்டு கிடந்தான். என்ன சொல்லி சரோஜா, அவ்வளவு கஷ்டமா? ஆமாக்கா, 500 ரூபா தான் வாங்கிட்டு வரவ. வீட்டுல ஒரு பொருள் இல்லாம நாங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கோம். எங்க அம்மாட்ட இருந்து தான் கொஞ்சம் சமைக்கிற பாத்திரம் கூட நான் எடுத்துட்டு வந்தேன். வேற ஒண்ணுமே இல்லக்கா. என்னதான் இருந்தாலும் நாங்க காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கு. அதனால அந்த 500 ரூபா பணம் எங்களுக்கு பத்த மாட்டேங்குதுக்கா. அரிசி 1 கிலோ வாங்கியாச்சுன்னா அதை 2 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வடிக்கேன். வேற அடுத்த நாள் 500 ரூபா வந்தாதான் வேற அதுக்கப்புறம் அரிசி வாங்க வேண்டியிருக்கு. காய்கறி சாமான்லாம் வாங்க ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இனி வாடகை வேற இந்த ரூபாயில தான் சேர்க்க வேண்டியிருக்கு. சரோஜா, குழந்தை சொல்லியதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீ சொல்லியது கேட்கும்போது அதை விட கஷ்டமாலாம் இருக்கு. ஆமாக்கா, பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இவ்வளவு வேற ஓயாம வந்து வந்து என்னால பார்க்க முடியல. ஆனா தினமும் ஒரு தடவையாவது வந்து எட்டி பார்த்துட்டாக்க போறேன். இல்ல சரோஜா, இப்ப குழந்தை ஒண்ணும் குடிக்க முடியாம கிடக்கா பத்தியா? ஹோட்டல்ல தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம். ரொம்ப கஷ்டமா இருக்க சொல்லியதை பார்த்தா. இந்த நேரத்துல நீ தானே கொஞ்சம் உதவி செஞ்சு அவளை பாத்துக்கிடணும். ஏக்கா, பண கஷ்டம் இல்லைன்னா நானே செஞ்சு கொடுத்துருவேன்க்கா. அவ நான் மாசமா இருக்கும்போது என்னைய நல்லா பாத்துக்கிட்டா எனக்கு தெரியாதா? அதனாலதாக்கா ஒரு யோசனை வந்துச்சு, அந்த ஆளை எழும்பி வந்தேன். என்ன யோசனை சரோஜா? நான் முன்னால மாதிரி இட்லி கடை போடலான்னு பாக்கேன்க்கா. இட்லி கடையா? நீ ஏன் ரூபாய் இல்லைன்னு சொல்றிய சரோஜா? அது மட்டும் இல்லாம குழந்தைய வேற வச்சிருக்கா, எப்படி வேலை பாப்பா? ரூபாய்க்கு என்ன செய்வா? ஏக்கா, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கடன் கிடைச்சா போதும்க்கா. நான் என் பிள்ளைய வச்சுட்டு எப்படியாவது வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா ரூபாய் சேர்த்துருவேன். எங்க வாழ்க்கையில எங்களுக்கு இருக்க கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். இவளையும் கூட நான் பாத்துக்கிடுவேன்க்கா. பணம் வந்துச்சுன்னா நான் சமைச்சு கொடுத்துருவேன். கடை கூட இந்த வீட்டு முன்னாலதான் போடலான்னு பாக்க பாத்துக்கிடுங்க. இதுதானே கொஞ்சம் மெயின் ரோடா இருக்கு. சரி சரோஜா, நீ சொல்லிய சரிதான். ஆனா இப்ப கையில பைசாவே இல்லைங்கிறிய, 10,000 ரூபாய்க்கு எங்க போவா? ஏக்கா, அதான் உங்ககிட்ட கேட்க வந்தேங்க்கா. ஒரு 10,000 ரூபாய் பரட்டி தாங்களா, நான் ஒரு 6 மாசத்துல தந்துடுறேன். என்ன சொல்லி சரோஜா, 10,000மா? ஒரு 1000 2000 பரவாயில்ல, எப்படியாவது பரட்டி தந்துருவேன். 10,000 ரூபாய்க்கு நான் என்ன பண்றது, எங்க போறது?
ரோசப்பக்கா எனக்கு கொஞ்சம் எப்படியாவது உதவி செய்யுங்கக்கா. குழந்தைய என்னையும் மனசுல வச்சுட்டு யார்ட்டையாவது ஒரு 10,000 ரூபாய் பரட்டி தாங்கக்கா. ஒரு 6 மாசம் தான், நான் கண்டிப்பா உங்களுக்கு தந்துருவேன்.
ஏ டோப்பம்ட, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ஐடியாவா? என்ன ஐடியா?
நீ மளிகை கடையில் ஜாமான் கேள, அந்த கடையில கேட்டு பாரா. 10,000 ரூபாய்க்கு ஜாமான் கடன் தாங்க, நான் பிறகு தந்துறியேன்னு சொல்லி.
அவியிட்ட கடன் வாங்கியாச்சுன்னா ஒரு மாசத்துக்குள்ள தானி கேட்பாவ. வியாபாரம் எப்படி நடக்குமோ நடக்காதோ, நான் உடனே எப்படி திருப்பி கடனை கொடுக்க முடியும்? அதனாலதான் நான் ரோசா பக்கெட்ட கேட்கேன். அது மட்டும் இல்லாம அந்த மளிகை கடைக்காரர் என்னை நம்பி 10,000 ரூபாய்க்கு தருவாருங்கிறதே கஷ்டம்தான். 500 1000 ரூபாய்க்கு கடன் வாங்கியாச்சுனாலே நிறைய கடன் ஆயிட்டுமா உடனே தாத்தான்னு கேட்காரு. எனக்கு அவர்கிட்ட போய் 10,000 ரூபாய்க்கு கடன் கேட்கறதுக்கு பயமா இருக்கு. ரோசப்பக்கா எப்படியாவது எனக்கு பரட்டி தாங்கக்கா, ஒரு 10,000 ரூபாய் பரட்டி தாங்கக்கா. நான் கண்டிப்பா உங்களுக்கு அதை 6 மாசத்துல தந்துருவேன். ஆ சரி சரோஜா, நான் கிடைச்சா தாரேன். யார்ட்டையாவது கேட்டு பாக்கேன் சரியா? ஏக்கா எப்படியாவது இந்த வாரத்துக்குள்ள ரெடி பண்ணி தாங்கக்கா. சரி சரோஜா, முடிஞ்சா பரட்டி தாரேன்.
ரோசப்பக்கா, உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன், கேட்டுக்கிடுங்க.
ஐடியாவா? என்ன சொல்லிய குழந்தை?
ஆமாக்கா, நீங்க வெளியெல்லாம் போய் ரூபாய் கேட்காண்டாம். எங்க மாமியார் இருக்கு பாருங்க, மாமியாரு, அதுகிட்ட இல்லாத பணமே கிடையாது. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நிறைய ரூபாய் சேர்த்து சேர்த்து வச்சிருக்குக்கா. ஆனா யார்ட்டையும் இவ்வளவு ரூபாய் இருக்கு அவ்வளவு ரூபாய் இருக்குன்னு சொல்லாது. அதுகிட்டவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு 10,000 ரூபாய் தாங்க ஓனருமான்னு எங்களுக்கு எடுத்து சொல்லிருங்க. என்னையும் சரோஜாவையும் கெடுத்து சொன்னீங்கன்னு வச்சிருங்களா, 10,000 ரூபாய் 10 நிமிஷத்துல உங்க கைக்கு வந்துடும்.
அப்படியே குழந்தை?
ஆமாக்கா, எங்களை மட்டும் கெடுத்து சொன்னீங்கன்னு வச்சிருங்களா, உங்களுக்கு ஆஃபரா 15,000 சேர்த்து தரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏ நெட்டச்சி, நீ எதுக்கு இப்ப அவியிட்ட போய் வாங்க சொல்லியா? அத்தைக்கு மட்டும் ரோசா பக்கம் நம்மளுக்கு தான் வாங்கி தந்தாவன்னு தெரிஞ்சுனா ரொம்ப கேவலமா பேசுவாவ.
ஏ டோப்பாமண்ட, அதெல்லாம் தெரியக்கு வாய்ப்பே இல்லை. இதை போய் ரோச பக்கம் சொன்னாதான் தெரிய போகுது. இல்ல நம்ம போய் இதை சொன்னாதான் அவங்களுக்கு தெரிய போகுது. நம்ம 3 பேரும் சொல்லலைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ உன் புருஷன் சொல்லாத, நான் என் புருஷன் சொல்ல மாட்டேன்.
எப்படி அவர்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்? எப்படி இட்லி கடைக்கு ரூபா வந்துச்சுன்னு கேட்டா என்ன சொல்ல?
அது தெரிஞ்சுக்கிட்ட கடன் வாங்கினேன்னு சொல்லு. எதுக்கு உங்க அம்மாட்ட தான் கடன் வாங்கினேன்னு சொல்ல போற நீ? ஏக்கா ரோசப்பக்கா, நான் சொன்ன மாதிரி அவகிட்ட போய் கடன் கேளுங்கக்கா. குறிப்பா என்னை பத்தி தப்பு தப்பா பேசணும், எங்க அத்தைய புகழ்ந்து பேசணும். 10,000 ரூபாய் டானே 5 நிமிஷத்துல உங்க கைக்கு வந்துடும். டக்குன்னு எடுத்துட்டு வந்து இந்த டோப்பா மண்டட்ட கொடுங்க. அவ இட்லி கடை எங்க போட்டாச்சுன்னா நானாவது 2 இட்லி பிச்சு பிச்சு தின்னுக்கிடுவேன்.
ஆ சரி குழந்தை, கேட்டு பாக்கேன். சரோஜா, 10,000 ரூபாய்க்கு நீ சாமான் தானே வாங்க முடியும்? சமைக்கிற பாத்திரத்துக்குலாம் என்ன பண்ணுவா? ஏக்கா இட்லி பாத்திரம் எல்லாம் எங்க ஹோட்டல்ல கிடக்குக்கா. தட்டு டம்ளர் என்ன பொருள் வேணாலும் அங்கேயே எடுத்துக்கலாம். ஓ ஆமால சரோஜா, நானும் மறந்துட்டேன். பேசாம அப்படின்னு நம்ம ஹோட்டல்ல திறந்த என்ன? ஏக்கா அதை திறந்து வியாபாரம் பண்ணா லட்சக்கணக்கில் செலவாகும்க்கா. அது மட்டும் இல்ல, நான் ஒத்தையில வியாபாரம் பண்ண முடியாது, 2-3 ஆள் சேர்க்கணும். அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, என்னால முடியாதுக்கா. அதனால அதெல்லாம் காலி பண்ணி எடுத்துட்டு வந்து வீட்டிலே வச்சிடலான்னு பாக்குறேன். ஏன் சரோஜா, வாடகை எடுத்துட்டே இருக்காவலக்கா, அட்வான்ஸ் ரூபாயில தான் கழிஞ்சிட்டே இருக்கு. இதுக்கு மேல அட்வான்ஸ் ரூபா கழிஞ்சி கையில பிடிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. எங்களால குடுக்கறதுக்கு பணமா இல்ல. அதனாலதான் எல்லாத்தையும் காலி பண்ணி எடுத்துட்டு வந்து வீட்டுல போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆ சரி சரோஜா, அப்ப நீ நினைச்ச மாதிரி செய்யி. ஏக்கா எப்படியாவது பணம் மட்டும் ஒரு 10,000 பரட்டி தந்துருங்கக்கா. எங்க அத்தைட்ட கேட்டாலும் சரி, இல்ல வேற யார்கிட்ட கேட்டு வாங்கி தந்தாலும் சரி.
ஏக்கா, எங்க மாமியார்ட்டே பணம் கேளுங்க, கண்டிப்பா கைக்கு பணம் வரும்.
ஆ சரி குழந்தை.
மாப்பிள, சமந்தி, சமந்தி அம்மா, மச்சான், மச்சான். வாங்க மாமா. என்ன மாப்பிள நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? என் மக தான் சின்ன பிள்ளை, அவசரப்பட்டு ஏதோ முடிவு எடுத்துட்டா. நீங்க ஏன் மாப்பிள இப்படி பண்ணீங்க?
வாங்க தம்பி.
ஏக்கா, மாப்பிள தான் அவசரப்பட்டாரு, நீங்களாவது மாப்பிள்ளைக்கு சொல்லி புரிய வைக்க கூடாதா?
இங்க பாருங்க தம்பி, அவசரப்பட்டது நாங்க கிடையாது, உங்க மாவா தான். என் மாவன் கோவத்துல ஒரு அடி அடிச்சது உண்மைதான், டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொன்னது உண்மைதான். அது கோவத்துல வந்த வார்த்தை. அதுக்கு பிறகு என் மவனை சத்தம் போட்டு அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அமைதியா இருன்னு நான் சொல்லி புரிய வச்சுட்டேன். உங்க மாவா தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. என் மவன் என்ன பண்ணுவான்?
என் மகளும் கோபத்துலதான் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா. மாப்பிள நீங்க வந்து கூப்பிட்டேன்னா கண்டிப்பா வந்துருவா மாப்பிள. இங்க பாருங்க மாமா, நான் உங்களை மாமானி கூப்பிடுறது வேற எதுக்காகவும் இல்ல, எங்க அத்தைய நீங்க கல்யாணம் பண்ணிருக்கிறதுனாலதான். மத்தபடி வேற எந்த உறவும் இனிமே வேண்டாம் மாமா. மாப்பிள அப்படி சொல்லாதங்க மாப்பிள, இதுல உங்க வாழ்க்கையே இருக்கு, என் பிள்ளையோட வாழ்க்கையே இருக்கு. தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து என் பிள்ளைய கூப்பிடுங்க மாப்பிள. அடிச்சது தப்புதான் சொல்லி கூப்பிடுங்க, அவ கண்டிப்பா உங்க கூட வந்துருவா. என் மகளோட ஆசாத்தியும் கோபத்துல இருக்காவ. நீங்க அடிச்சிட்டேன்னு கேள்விப்பட்டவனே ராசாத்தி தான் போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண சொல்லிட்டா. தயவு செஞ்சு என் பிள்ளைய மன்னிச்சிருங்க மாப்பிள, அவ சின்ன பிள்ளை விவரம் இல்லாம பண்ணிட்டா. தயவு செஞ்சு எனக்காக வந்து என் பிள்ளைய கூட்டிட்டு போங்க மாப்பிள. இங்க பாருங்க மாமா, இதுக்கு மேல உங்க மகன் இங்க வரண்டாம். அவளை நீங்களே உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. டைவர்ஸ் பண்றது பண்றதுதான். இதுக்கு மேல நான் எடுத்த முடிவை மாத்திக்கிட போறது இல்ல. ஏக்கா நீங்களா சொல்லுங்கக்கா, மாப்பிள்ளைய வந்து என் பிள்ளைய கூட்டிட்டு போக சொல்லுங்க.
தம்பி, என் மாவனோட முடிவு தான் என் முடிவும். இதுக்கு மேல நாங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. உங்க மாவா இந்த வீட்டுக்கு சரிப்பட்டு வர மாட்டா. அவளை உங்க வீட்லயே வச்சுக்கிடுங்க.
ஆமா மாமா, அவ இந்த வீட்டுக்கு இதுக்கு மேல சரிப்பட்டு வரமாட்டா. எனக்கு அவ பண்றது எதுவுமே சுத்தமா பிடிக்கல. என்கிட்ட ஒரு நாள் கூட பொண்டாட்டியா சிரிச்சு அவ பேசினது கிடையாது. எப்ப பாருங்க வீட்டுக்குள்ள சண்டை போடக்கு மட்டும்தான் அவ சரியா இருக்கா. எங்க வீட்டுல யார்கிட்டயும் அவ அன்பா பேசுனதே கிடையாது. அப்படிப்பட்டவ என்ன இந்த வீட்டுக்கு வந்தாலும் எங்களுக்கும் கஷ்டம்தான், அவளுக்கும் கஷ்டம்தான். அதனால நான் அவளை கூப்பிட வரமாட்டேன், அவளும் இந்த வீட்டுக்கு வர வேண்டாம். இனி இதுக்கு முடிவு டைவர்ஸ் தான்.